Hello students, welcome to centum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 8th Standard Tamil இயல் 5இல் வினையால் அமையும் தொடர்கள் லெசனோட புக் பேக் மார்க் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் ஆப்ஷன் இ, அதாவது இ தான். ஓகேங்களா? Second one option E, third one ஆ. ஓகேங்களா? இ இ ஆ. ஓகேங்களா? பொறுத்துக்க பாருங்கள். 3142 3142 பொறுத்துக்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். பின்வற்றுநல் செய்வினை தொடர்களை செயப்பாட்டு வினை தொடர்களாகவும் செயப்பாட்டு வினைகளை தொடர் வினையை தொடர்புகளாகவும் மாற்றுக. அதாவது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வகுப்பை தூய்மையாக செய்தன. இப்போ இதை வந்து இது வந்து செய்பாட்டு வினையாக நம்ம மாற்றணும். ஓகேவா? சரி, செய்யப்பாட்டு வினையாக மாற்றணும். மாணவர்கள் வகுப்பு தூய்மை செய்யப்பட்டது அப்படின்னு எழுதணும் நீங்கள். அதாவது ஆன்சர் வந்து செயப்பாட்டு வினையாக நீங்கள் மாற்றிருக்கீங்க. மாணவர்களால் வகுப்பு தூய்மை செய்யப்பட்டது. நெக்ஸ்ட்டு, பழம் அணிலால் குறிக்கப்பட்டது. இதுக்கு ஆன்சர் நம்ம என்னன்னு எழுதணும்? செய்வினையாக எழுதணும். செய்வினையை எப்படி எழுதுவீங்க? அணில் பழத்தை குறித்தது அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இதுக்கு ஆன்சர் நம்ம எப்படி எழுதணும்? செயப்பாட்டு வினையை எழுதணும். அது எப்படி எழுதுவீங்க? இலக்கணம் ஆசிரியர்களால் கற்பிக்கப்பட்டது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இது செய்வினையை எழுதணும். குமரன் ஓவியம் வரைந்தான் அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிறுவினா. எல்லாம் தெரியுதுங்களா? சிறுவினா பாருங்க. தன்வினை என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. பேஜ் நம்பர் 108 இருக்கு பாருங்க. தன்வினைன்னு ஃபஸ்ட்டு பேராவே அங்கே இருக்கு பாருங்க. எழுவாய் இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்டு இந்த எடுத்துக்காட்டு செல்வி கடலை கண்டாள், எழுவாயிலேருந்து இந்த கடலை கண்டாள் இது வரைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஏற்றினான் என்பது எவ்வகை வினை என்பதை விளக்குக. இதுக்கு நான் நோட்ஸ் காமிக்கிறேன். இந்த நோட்ஸ் பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். ஏற்றினான் என்பது எவ்வகை வினை என்பதை விளக்குக.
நோட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு, செய்வினை செயப்பாட்டு வினையாக மாறும் நிகழும் மாற்றங்கள் யாவை? அதாவது இது ஃபுல்லாக செய்வினை, ஓகேங்களா? இதிலிருந்து அது தேர்டு சிறுவினா. இந்த செய்வினையும் எழுதணும், இந்த செயப்பாட்டு வினையும் எழுதணும், ஃபுல்லாக எழுதணும். இந்த செய்வினையிலேருந்து இது வரைக்கும் படித்தால், இது வரைக்கும் கயல்விழி கதையை படித்தால். அடுத்து செயப்பாட்டு வினைக்கு வந்தீங்கன்னா அது செயப்பாட்டு பொருள்லேருந்து அப் டு படிக்கப்பட்டது இது வரைக்கும் எழுதணும். ஓகேங்களா? இது சிறுவினா. நெக்ஸ்ட்டு மொழி ஆர்வம் பாருங்கள். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்கரிக்கும், பருகு, உன், கொய், நிறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்குது பாருங்கள், கொக்கரிக்கும் இருக்கா? இந்த கொக்கரிக்கும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு கூவும் அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பூ பறிக்கன்னு இருக்கா? பூ பறிக்க ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு பூ கொய்ய அப்படின்னு எழுதணும். நெக்ஸ்ட்டு கரைந்து இருக்கா? இந்த கரைந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு கூவி அப்படின்னு கூவி கூவி. அடுத்தது பறித்தவுடன், இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு கொய்த்தவுடன், கொய்த்த தூடன், கொய்த்தவுடன் எழுதணும். நெக்ஸ்ட்டு மாவிலையும் கொய்த்துன்னு இருக்கா? அது மாவிலையும் கொய்த்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு மாந்தளிரையும் பறித்து, மாந்தரிலும் பறித்து இக்கு வர்றீங்க. ஓகேங்களா? மா இந்த லி ரை யும் பறித்துக்கு. அடுத்தது குடித்துன்னு இருக்கா? குடித்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு பருகி, இதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பின்வரும் தொடர் மரபு தொடர் பொருளோடு பொறுத்துக. அதுக்கு மேட்ச் பாருங்கள். 25413, 25413. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பின்வரும் தொடர்களை அமைத்து எழுதுக. எங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக இருக்கணும். இரு க நும் ரெண்டு சுழி பாருங்க, இரு இக்கணும்.
புரியுதுங்களா? ஸ்பெல்லிங் இது இருக்கணும். எங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு முதலை கண்ணீர். என் நண்பர் முதலை கண்ணீர் வடித்தான். இது ரெண்டு சுழி இன்னு. வடித்தான் ஸ்பெல்லிங் தெரியல, இங்கே எழுதி காமிக்கிறேன் பாருங்க. வடி இத்தான், வடித்தான், வடித்தான் இங்கே எழுதி காமிச்சிருக்கேன் பாருங்க. இருக்கணும் இங்கே எழுதி காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எடுப்பார் கைப்பிள்ளை. இந்த குழந்தை எடுப்பார் கைப்பிள்ளை.
மூணு தான் எங்க காணோம், ஒன்று கூட காணோம்.
இந்த குழந்தை எடுப்பார் கைப்பிள்ளை. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு கட்டுரை எழுதுக. உழைப்பே உயர்வு. நோட்ஸ் காமிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உழைப்பே உயர்வு கட்டுரை பாருங்கள். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டம் எழுதிக்குங்க. குறிப்பு சட்டம். அடுத்தது முன்னுரை, உழைப்பின் வகைகள். முன்னுரையும் உழைப்பின் வகைகள் எழுதிக்குங்க.
ம், எடுங்க எடுங்க. கையில் எடுத்துட்டு.
அதுக்கப்புறம் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு உழைப்பின் இயல்பு. உழைப்பின் இயல்பு அது நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு உழைப்பின் உயர்வு. உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுதா? அதுக்கப்புறம் இந்த உழைப்பின் உயர்வோட கண்டினியூஷன் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த முடிவுரை நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு மொழியோடு விளையாடு பார்க்கலாம். பாருங்கள், மொழியோடு விளையாடு அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒனுக்கு பட்டாசு, இது பட்டாசு. இடமிருந்து வலம். ஃபஸ்ட் ஒன் சிவகாசிக்கு பட்டாசு. அடுத்தது ஃபிஃப்த்து ஒன் திருப்பாச்சிக்கு அரிவாள். நெக்ஸ்ட்டு செவன்த்து ஒன் திருநெல்வேலிக்கு அல்வா. நெக்ஸ்ட்டு கோவில்பட்டி கடலை மிட்டாய். எழுக்கு பாருங்கள், கடலை மிட்டாய். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வலமிருந்து இடம் மதுரை மல்லி, மல்லிகை. இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நான் காமிக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பண்ருட்டி பலாப்பழம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, மணப்பாறை முறுக்கு. அடுத்து மேலிருந்து கீழ் காஞ்சிபுரம், மேலிருந்து கீழுக்கு காஞ்சிபுரம்க்கு பட்டுப்புடவை. செகண்டு சேலம் மாம்பழம், பழனி பஞ்சாமிர்தம். அடுத்தது கீழிருந்து மேல் தூத்துக்குடி ஆறு பாருங்க உப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திண்டுக்கல் பூட்டு இருக்குங்களா? இதுதான். ஓகேங்களா? அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த லெசன் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.